Hi friends, welcome back to our channel Kadaaiyum Karandiyum. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது ஒரு ரெசிபி பன்னீர் புர்ஜி. அது வந்து ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாங்க. சோம்பு தாளிக்க, ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இது வந்து கசூரி மேத்திங்க. இது வேற ஒன்றும் இல்லை, வெந்தயக்கீரை தான் இது. அதை இந்த மாதிரி காய வச்சு வச்சிருப்பாங்க, அதை தான் கசூரி மேத்தி சொல்லுவாங்க. எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வேணாலும் கிடைக்குங்க, ஈஸியாக நம்ம வாங்கிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க. நான் வீட்லயே செஞ்ச பன்னீர் தாங்க எடுத்திருக்கேன். பால் நிறைய இருக்குது, எனக்கு பால் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பன்னீர் செஞ்சுக்கிட்டேன். இந்த புர்ஜிக்கு இப்படி இருந்தா போதும். நார்மலா பன்னீர் பட்டர் மசாலாலாம் செய்யறதுன்னா நம்ம துணியில கட்டி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா டைஸ் டைஸா வருங்க. அதை நான் இன்னொரு நாள் காட்டுறேன். இது இப்போதைக்கு இது இப்படி இருந்தாலே போதுங்க. ஏன்னா நம்ம எப்படியோ உடைச்சுதான் போடுறோம், அதனால இப்படி இருந்தாலே ஓகே, ரொம்ப போதுமானதுங்க. இப்போ கடாய் வச்சுட்டோம். கடாய் ஆன் பண்ணியாச்சு, சூடாயிடுச்சு கடாய். எண்ணெய் ஊத்துறோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பை தாளிச்சுக்கலாம். சோம்பு பொரிஞ்சது பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா வதக்கு பார்த்து வதக்குங்க, மேலே தெறிக்க போகுது. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. எப்பவுமே சொல்ற மாதிரி வெங்காயம் வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கலாம். அதுதாங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியை நல்லா வதக்கி விடுவோம்.
மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிட்டு எல்லா அளவு ரெண்டுமே மிக்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தொக்கு பதத்துக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாலாம் போட்டுடலாம். உப்பு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்க்க போகிறோம். எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சேர்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல நம்ம வெங்காயத்தில் சேர்த்துட்டோம். அதனால் இது கொஞ்சோண்டு சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு தாங்க மறுபடியும் சேர்க்க போகிறோம். இப்போ போடுறோங்க, இப்போ பார்ப்போங்க. பார்த்துட்டு கொஞ்சோண்டு போடுவோங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் போட்டேன். தேவைப்பட்டால் கடைசியில் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. உப்பு எப்பவுமே கரெக்டாக இருக்கணும், கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. மசாலா நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நல்லா கொதிக்க விடணும். பார்த்தீங்கன்னா கொதிச்சிச்சு, பச்சை வாடையே போயிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தா கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கிறோங்க. மற்ற உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கிட்டிக்கா வந்துடுச்சு. தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சுங்க. மிளகாத்தூள் வாசனை எல்லாம் ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ பன்னீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா உதிரியாக பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது ஏற்கனவே உதிரியாக தான் இருக்குது, இன்னும் கூட நம்ம உதிரியாக வேணா பண்ணிக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. பன்னீர் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இதில் இன்னும் பன்னீர் சேர்த்துருக்கலாம். நான் கொஞ்சமாக இன்னைக்கு பன்னீர் சேர்த்து வீடியோக்காக செய்கிறேங்க இது. அதனால் பன்னீர் பத்தலை, இன்னும் கூட பன்னீர் போட்டுக்கலாங்க இந்த தொக்குக்கு. மூடி போட்டு வச்சுட்டு கசூரி மேத்தியை நல்லா இப்படி மாதிரி கையில் ஒரு நசுக்கு நசுக்கிட்டு சேர்த்து விடுங்க. அப்போதான் அந்த தூளாக இருக்கும். நீங்கள் கசூரி மேத்தி இருந்தால் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கசூரி மேத்தி இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், தப்பில்லை. ஒருவேளை இது சேர்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி சேர்க்காதீங்க, டேஸ்ட் மாறிடும். அது வேற ஃப்ளேவர், இது வேற ஃப்ளேவருங்க. இது சப்பாத்தி, பூரி, தோசை, சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்குங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான பன்னீர் புர்ஜி ரெடி. இப்போ சர்விங் பவுலுக்கு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இது மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி ஏன் வைக்கலன்னு நினைப்பீங்க. இது வந்து நான் கொத்தமல்லி வைக்கக்கூடாது, நான் ஏற்கனவே கசூரி மேத்தி போட்டதால. அதனால ஓகேங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.